நீங்கள் ஒரே குளியல் சோப்பை பல வருஷம் பயன்படுத்துறீங்களா? அப்படி பயன்படுத்தினால் சருமம் என்ன ஆகுது பாருங்க. நாம் தினமும் குளிக்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் சோப்பை பயன்படுத்துகிறோம். சிலர் தினமும் ஒரு முறை மட்டுமல்ல, 2 அல்லது 3 முறைகளாக கூட சோப்பை பயன்படுத்துகிறார்கள். சோப்பை பயன்படுத்தாதவர்கள் என்பது மிகவும் குறைவான ஒரு தொகைதான். அவர்களும் சோப்புக்கு மாற்றாக கடலை மாவு, பச்சை பயிறு போன்ற இயற்கை பொருட்களை குளியலுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நாம் பயன்படுத்தும் சோப்பு நம்முடைய சருமத்திற்கு ஏற்றதா என்பதை யாராவது சிந்தித்து பார்த்துள்ளீர்களா? அல்லது விளம்பரத்தில் பிரபலங்கள் கூறும் வசனங்களை பார்த்து சொல்வீர்களா? ஏனெனில் சந்தையில் இன்று நூற்றுக்கணக்கான வகையான சோப்புகள் விற்பனையாகின்றன. ஒவ்வொன்றும் தனித்தனி நன்மைகளை பற்றி விளம்பரப்படுத்துகிறது. ஆனால் அந்த சோப்புகள் அனைத்தும் உங்கள் சருமத்திற்கு ஏற்றதா என்பது மிக முக்கியமான கேள்வி. இதை சரியாக தெரிந்து கொள்ள முதலில் உங்கள் சருமத்தின் தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்பவே நீங்கள் தேர்வு செய்யும் சோப்பும் மாற வேண்டும். இப்போது உங்கள் சருமத்திற்கு ஏற்ப எந்த சோப்பை தேர்வு செய்வது சிறந்தது என்பதை பிரிவுகளாக பார்ப்போம். வறண்ட சருமம் உள்ளவர்கள் மிக எளிதாக தேய்ச்சி உலர்ந்து புண்களாகவும் மாறக்கூடிய தன்மையுடையவர்களாக இருக்கலாம். இவர்கள் குளிப்பதற்கு பயன்படுத்தும் சோப்பில் அதிக எண்ணெய் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்காக கிளிசரின் சேர்க்கப்பட்ட சோப்புகள் சிறந்த தேர்வாக இருக்கும். இவை சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை பராமரிக்க உதவும். மேலும் இந்த வகை சோப்புகள் உலர்வை குறைத்து மென்மையான தோற்றத்தை வழங்கும். இது போன்ற சருமம் உள்ளவர்கள் பெரும்பாலும் வாசனை, நிறம் அல்லது ரசாயன கலப்புகள் கொண்ட சோப்புகளை பயன்படுத்தும் போது உடனடி எதிர்வினைகளை எதிர்கொள்கிறார்கள். அதனால் வாசனை இல்லாததும் நிறமற்றதும் குறைந்த ரசாயன தன்மை கொண்ட சோப்புகளை மருந்து கடைகளில் வாங்கி பயன்படுத்த வேண்டும். சிறந்த தீர்வு என்றால் ஒரு சரும மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று உங்கள் சருமத்திற்கு ஏற்ப சோப்பை தேர்ந்தெடுப்பதே சரியான வழி. எண்ணெய் சுரப்பு அதிகம் உள்ளவர்கள், குறிப்பாக முகத்தில் பிம்பிள்கள் அல்லது பருக்கள் உள்ளவர்கள் ஆன்டி பாக்டீரியல் தன்மை கொண்ட சோப்புகளை தேர்வு செய்ய வேண்டும். கருவேப்பிலை சார்ந்த சோப்புகள், சாலிசிலிக் ஆசிட் கொண்டவை, லாவெண்டர் அல்லது டீ ட்ரீ ஆயில் சேர்க்கப்பட்ட சோப்புகள் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. இந்த வகையானவர்கள் சோப்புக்கு பதிலாக சில சமயங்களில் பாடி வாஷ்களையும் பயன்படுத்தலாம். சிலர் ஒரு சோப்பை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் உங்கள் சருமம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. வயது, ஹார்மோன்களின் மாற்றங்கள், காலநிலை, வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்கள் என பல காரணிகளால் உங்கள் சருமம் மாறக்கூடும். இதனால் ஒரே சோப்பை நீண்ட காலம் பயன்படுத்துவது சருமத்திற்கு ஏற்றதாக இருக்காது. வருடத்தில் ஒரு முறை அல்லது குறைந்தபட்சம் சில மாதங்கள் ஒரு முறை உங்கள் சருமத்தின் நிலையை மதிப்பீடு செய்து புதிய தேவைகளுக்கு ஏற்ப சோப்பை மாற்றிக்கொள்வது நல்லது. நாம் சோப்பை ஒரு சாதாரண பயன்பாட்டு பொருளாகவே கருதுகிறோம். ஆனால் உண்மையில் இது உங்கள் சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு நேரடியாக தொடர்புடைய ஒரு முக்கியமான முடிவாகும். சரியான சோப்பை தேர்வு செய்வதன் மூலம் பல சரும பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஆகவே விளம்பரங்களை மட்டும் நம்பாமல் உங்கள் சருமம் உண்மையில் எந்த வகையைச் சேர்ந்தது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப ஒரு சிறந்த சோப்பை தேர்வு செய்யுங்கள். தேவைப்பட்டால் ஒரு சரும நிபுணரின் ஆலோசனையை பெறுங்கள். உங்களது தோல் ஆரோக்கியமும் உங்கள் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.